அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு துணை தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது மற்றும் மதிப்பெண் பட்டியலையும் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிப்பது குறித்தும் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்திய பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு துணை தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை, ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு துணைத் தேர்வு எழுதிய மாணவர்கள் தேர்வு முடிவுகளையும் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ், மதிப்பெண் பட்டியலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுதல் மற்றும் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பித்தல் குறித்த செய்திக்குறிப்பு. தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் பட்டியல்கள் பதிவிறக்கம் செய்தல். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு துணைத் தேர்வு எழுதிய தனித் தேர்வர்கள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதள முகவரிக்குள் சென்று ரிசல்ட் என்ற வாசகத்தை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் S S L C higher secondary first year supplementary exam July two thousand twenty five provisional certificate download என்ற வாசகத்தினை கிளிக் செய்து தேர்வர்கள் தங்களது தேர்வு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகிய விவரங்களை உள்ளீடு செய்து தங்களது தேர்வு முடிவினை தற்காலிக மதிப்பெண் சான்றிதழாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்படுகிறது. விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிக்கும் முறை. விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் தனி தேர்வர்கள் மேற்காணும் இணையதள முகவரியில் நோட்டிபிகேஷன் பகுதியில் S S L C examination higher secondary examination என்ற வாசகத்தை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் S S L C higher secondary first year supplementary examination July two thousand twenty five scan copy application என்ற வாசகத்தினை கிளிக் செய்து வெற்று விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். தேர்வர்கள் இவ்விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பதினொன்று மணி முதல் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி வரை சம்பந்தப்பட்ட மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகத்தில் ஒப்படைத்து விண்ணப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்திற்கும் விடைத்தாள் நகல் பெறுவதற்கான கட்டணம் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வர்கள் விண்ணப்பிக்க உள்ள அலுவலகத்தில் பணமாக செலுத்த வேண்டும். அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலக முகவரியை W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் பிரஸ் ரிலீஸ் என்பதை கிளிக் செய்து அறிந்து கொள்ளலாம். தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் தேர்வர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்தில் விண்ணப்ப படிவங்களை ஒப்படைத்து அதற்குரிய கட்டண தொகையை பணமாக செலுத்த வேண்டும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மட்டுமே பின்னர் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். விடைத்தாளின் நகலினை இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டிய நாள் பின்னர் ஊடகங்கள் வாயிலாகவும் மற்றும் W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலும் வெளியிடப்படும். விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மறுகூட்டல் மறுமதிப்பீடு செய்திட விண்ணப்பிப்பதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதிய தேர்வர்கள் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வதற்காகவும் தற்காலிக மதிப்பெண் பட்டியல்களை பதிவிறக்கம் செய்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot D G E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இங்கேயே ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி தேர்வு முடிவுகள் higher secondary first year S S L C June provisional certificate அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல வியூ ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். Higher secondary second year first year S S L C private candidate provisional mark sheet அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல எக்ஸாம் ரோல் நம்பர், உங்க ரிஜிஸ்டர் நம்பரை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா date of birth, year, month, date அந்த ஃபார்மேட்ல என்டர் பண்ணி இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்க provisional mark sheet result போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். உங்க ப்ரொவிஷனல் சர்டிபிகேட்டை நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறு மாணவர்கள் உங்களது ப்ரொவிஷனல் சர்டிபிகேட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.